ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது Apoorva Topics. நான் உங்கள் சரவணன்.
நான் பிரதீப்.
நான் ஸ்ரீராம்.
நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது மறு மறுஜென்மங்களை பற்றி. இது வந்து அறிவியல் பார்வையில் எப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இது ஏன் டவுட் வந்துச்சுன்னா, இப்போ லாஸ்ட் வீக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த அநேகன், தனுஷ் நடிச்ச அநேகன் படம் பார்த்துருந்தோம். அதில் பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணி சேரவே முடியாத மாதிரி இருக்கும்.
ம்.
இதை பற்றி டவுட் கேட்கும்போது எப்படி கிளியர்ஃபை பண்ணுறதுன்னு சொல்லிட்டு சரி சயின்டிஃபிக்காக எப்படி ப்ரூவ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இது வந்துச்சு. ஸ்ரீராம், நீங்கள் ரெண்டு பேரில் எப்படி சொல்லுங்கள்.
ஓ.
இப்போ நம்ம குடும்பத்திலேயே எடுத்துக்கிட்டா அஹ், பாட்டி மாதிரியே பேத்தி இருக்கா, எங்க அம்மாவே எனக்கு வந்து பிறந்திருக்காங்க அப்படின்னு நம்ம ஃபேமிலிலேயே ஒரு வழக்கு இருக்கு. இப்படி இருக்கிறம்போது இதை வந்து நம்ம அறிவுபூர்வமா எப்படி பார்க்கிறது? நம்ம நம்பிக்கைப்படி மறுஜென்மம் நம்ம இதுல இருக்கலாம், நிறைய பேர்கிட்ட இல்லை. ஆனா அறிவியல் பூர்வமா இருக்கு, ஆராய்ச்சிகள் இது மேற்கொண்டிருக்காங்கன்னு பார்த்தா சரி.
ம்
இப்போ அறிவியல் பூர்வமா நிறைய ஆய்வுகள் இருக்கா அப்படின்னு பார்த்தா ஆஹ் நிறைய பேர் செஞ்சிருக்காங்க.
ஆ.
அதுல முக்கியமானவங்க இந்தியாவை சேர்ந்த சத்வந்த் பஸ்திரிகா அவங்க பண்ணியிருக்காங்க. அடுத்தது வெர்ஜீனியா யூனிவர்சிட்டி சேர்ந்த அயன் ஸ்டீவன்சன், அப்புறம் ஆண்டோனியா மில்ஸ், இவங்க ரெண்டு பேரும் பண்ணியிருக்காங்க, ஒரே யூனிவர்சிட்டியில இருக்கிறவங்க.
ம். ஓ. ஒரே யூனிவர்சிட்டியில. ஓகே.
அப்புறம் கெல்லுன்றவர் ஆஸ்திரேலியாவை சேர்ந்தவர், அவரும் பண்ணியிருக்காரு.
ஆ. ஆ.
அப்புறம் ரிவாஸ்ன்றவர் நெதர்லாந்தை சேர்ந்தவர், அவரும் பண்ணியிருக்காரு.
இவங்கெல்லாம் சயின்டிஸ்டா இல்லை காமன் பீப்புளா?
இவங்கெல்லாம் சயின்டிஸ்ட்.
ஓகே.
இவங்கெல்லாம் ஒ- அவங்கவுங்க டி- ஒருத்தவங்க பிஹேவியரல் சைக்காலஜில இருப்பாங்க, ஒருத்தவங்க கிளினிக்கல் சைக்காலஜில இருப்பாங்க.
ஓ.
அந்த மாதிரி நிறைய பீப்புள், நான் ஆந்த்ரோபாலஜி எல்லாருமே சயின்டிஸ்ட் தான்.
சயின்டிஸ்ட் தான் பண்ணியிருக்கிறாங்க.
அவங்க எப்படின்னா அவங்க யூனிவர்சிட்டியில நிறைய கேசஸ் இந்த மாதிரி வரும்.
கேசஸ்னா என்ன சொல்கிறீங்க? எப்படி
கேசஸ்னா இப்போ நீங்க இருக்கீங்க, எங்க வீட்ல இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு, நீங்க ரிப்போர்ட் பண்ணிருப்பீங்க.
இந்த மாதிரினா எதை சொல்ல வரீங்க? இன்சிடென்ட்னா?
இன்சிடென்ட்னா இப்போ எங்க வீட்ல ஒரு குழந்தை இருக்கு, அது பார்த்தா சின்ன வயசுலயே வந்துட்டு அஹ் எங்க அப்பா நீங்க இல்ல, எங்க அப்பா வேற ஒருத்தங்க, நாங்க வந்து இந்த மாதிரி பணக்கார வீட்டுல நான் பிறந்தேன், இந்த மாதிரி அசிங்கமா அந்த மாதிரி எல்லாம் இருக்கும்போது இது வந்து இந்த குழந்தைய வந்து இப்போ உதாரணத்துக்கு அவங்க பரிச்சயமே இல்லாத வார்த்தையெல்லாம் பேச ஆரம்பிக்கும் போது ம், இவங்க வந்துட்டு பயந்துடுவாங்க.
சரி. ஓகே ஓகே. ஆ.
அப்புறம் இந்த மாதிரி ஒரு கேஸ் இருக்குன்ற போது அது யூனிவர்சிட்டிக்கு வரும்போது ஆமா, அப்ப இது உண்மையா பொய்யான்னு யாரு கண்டுபிடிப்பா?
ஓ! அப்போ வந்து இவங்க வந்து அப்ரோச் பண்ணுவாங்க இந்த மாதிரி. ரிசர்ச். ஆ.
ரிசர்ச்சர்ஸ் தான் பண்ணுவாங்க.
ஆ.
அப்ப அவங்க அதுல வந்து இவங்க கிட்ட ஏகப்பட்ட கேஸ் வந்தாலும் குறிப்பிட்ட கேசஸ் இது கொஞ்சம் உண்மைத்தன்மை இருக்கிற மாதிரி இருக்கே, நம்ம இன்வெஸ்டிகேட் பண்ணலாம் அப்படின்ற போது அதை கையில் எடுத்து வெவ்வேறு கண்ட்ரியில போய் அவங்க ரிசர்ச் பண்ணியிருக்காங்க.
ஓகே.
இது அந்த கேஸ் ரீடிங்கில் வந்து ஏதாச்சும் ப்ரொசீஜர் இருக்கா என்ன இப்படி பண்ண?
ஆமா. ப்ரொசீஜர், அந்த ப்ரொசீஜர் சொல்லிருங்க பிரதீப்.
இப்போ கேஸ் எடுக்கிறாங்கன்னா இவங்க டைரக்டா வந்துட்டு செய்தித்தாள்ல ரிப்போர்ட் பண்ற கேசஸ் மட்டும் எடுக்க மாட்டாங்க. ஏன்னா அதுல உண்மைத்தன்மை தெரியாது. சில பேர் பாப்புலாரிட்டி கூடியும் பண்ணலாம், என் குழந்தை இப்படி அப்படின்னு.
ஆமாம்,
அதனால இவர் என்ன பண்ணியிருக்காரு, அயன் ஸ்டீவன்சன் என்ன பண்ணியிருக்காருன்னா, ஸ்ரீலங்கால ஜெயவர்தனேன்னு ஒரு ரிப்போர்ட்டர், அவர்கிட்ட என்ன ஆகும்னா நியூஸ் பேப்பருக்கு வர்றதுக்கு முன்னாடியே இவருக்கு இன்ஃபர்மேஷன் கிடைச்சிடும். இவர் நியூஸ் பேப்பருக்கு வர்றதுக்கு முன்னாடியே ஸ்டீவன்சன் கிட்ட சொல்லிடுவார்.
ஓகே
அவர் அதுக்கு முன்னாடி இங்க வந்து நிறைய வந்து ஒரு பதினெட்டுல இருந்து இருபது ஃபேக்ட்ஸ் எடுத்துக்குவார். அந்த குழந்தை சொல்றத அது உண்மையான அவர் வெரிஃபை டாக்குமெண்ட் வாக்கு மூலம்.
ஃபேக்ட்ஸ்னா டாக்குமெண்டா? அதாவது அவங்க வாக்குமூலம்.
இத மாதிரி எங்க வீட்டுக்கு போனீங்கன்னா இந்த மாதிரி இந்த ஒரு வால் இருக்கும், என் ஒய்ஃப் பேர் இது, அந்த மாதிரி ஒவ்வொரு இன்ஃபர்மேஷன் அது பண்ணி அது வெரிஃபை பண்ணுவார்.
ஆ ஓகே. அந்த பழைய நினைவுகள் சொல்லக்கூடிய தகவல்களை வாக்குமூலமா வாங்கிக்குவாங்க.
வாங்கிட்டு அது போய், ஆனா மோஸ்ட்லி பாத்தீங்கன்னா அவங்க சொல்றதுல eighty percent to ninety percentage உண்மையாவே இருக்கிறது.
ஓ, அதனால தான் அது ப்ரூவ் ஆகுது.
அதனாலதான் ப்ரூவ் ஆகுது. அதாவது ரிசர்ச் வந்து இவங்க இப்படிதான் பண்றாங்க. சயின்டிபிக்கா வந்து இன்ஃபர்மேஷன் எடுத்துட்டு இவங்க எந்த உணர்வு கலப்பும் இல்லாம ஒரு ஃபேக்டை வந்துட்டு நம்மளுக்கு நிரூபிக்கிறாங்க.
இப்ப அந்த ரிசர்ச்னா, இப்ப அந்த குழந்தை எங்க வீட்டு பக்கத்துல இப்படி ஒரு மலை இல்ல கீழே இருக்கிறோம் அப்படின்னா, இவங்க என்ன ரிசர்ச் என்ன பண்ணுவாங்க?
ம்.
மலை அந்த மாதிரி மலையை சார்ந்த ஊர் இருக்கா, அந்த இடத்துக்கு போய் பார்ப்பாங்களா?
ஆமா, அவங்க குறிப்பிட்ட ஊர் பேர் சொல்லி இந்த மாதிரி அடையாளங்களோட இடங்கள்லாம் சொல்றாங்க.
ம்.
அப்ப அங்க போகும்போது அவங்க சொல்றது பெரும்பாலான விஷயங்கள் வந்து ஒத்து போகுது.
ம் ஓகே, அப்படிதான் ரிசர்ச் பண்றாங்க.
ம். அப்படிதான் ரிசர்ச் பண்றாங்க.
ஓகே, அப்ப மறுஜென்ம ரிசர்ச் வந்து இப்படிதான் நடந்துட்டு இருக்கு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பிரதீப் சொன்னபடி பார்த்தீங்கன்னா இது சயின்டிஃபிக்காக தான் ப்ரூவ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நாம இப்போ அடுத்தடுத்து வரதில் என்ன பார்க்க போறோம்னா, ஒரு ஒருத்தன் பிறக்கிறான், ஆக்சுவலாக அவனுக்கு பாசமே இல்லை, அவன் எப்படி இன்னொருத்தன் மேலே பாசம் காட்டுறான்? இப்போ யாருன்னா தெரிஞ்சவங்களும் அப்பா அம்மா கிட்ட பாசம் காட்டலாம், அப்படி ஒரு ஆளை பார்ப்பீங்க, உங்க பையன் வந்து உங்கள்கிட்ட காசம், யாருன்னே தெரியாத ஒரு அந்நியர்கிட்ட வந்து பாசம் காட்டுறது, அதெல்லாம் இதுல இந்த மறுஜென்ம தொடர்புல வந்துட்டு இருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்பா அம்மா வந்து ரொம்ப லேசியா இருப்பாங்க. அப்பா அம்மா அந்த ஜென்ரேஷன்லேயே யாருமே த திறமையா இருக்க மாட்டாங்க. இப்போ யார் உங்கள்கிட்ட ஜப்பான்காரன் வந்து உங்களுக்கு ஒரு பையனா பிறந்தா எப்படி இருப்பான்னு பார்த்து நினைச்சு பாருங்க, அவன் எவ்வளவு ஆக்டிவா இருப்பான். ஆனா என்ன நம்ம வம்சமே இல்லையடா அப்படின்னு சொல்ற மாதிரி கேசஸ் எல்லாம் இதுல இருக்கு. அடுத்தடுத்து அவர் பார்த்தீங்கன்னா ஒண்ணு யாராச்சும் அவங்களுக்கு அடிபட்டு தழும்பு வர்றது வாய்ப்பு இருக்கு. பிறக்கும் போது பார்த்தீங்கன்னா தலையில தழும்பு வர்றது, அப்புறம் கையில கால் காலில் தழும்பு இருக்குது. இந்த மாதிரி கேஸ்லாம் இதுல தொடர்ந்து அடுத்த மாதிரி மறுஜென்ம இதுல வந்து சயின்டிஃபிக்கா ப்ரூஃபான இதை அடுத்தடுத்து பார்க்க போறோம். இது இது இல்லை. அப்புறம் என்ன போன டைம் யாரு கொன்னா அவன் திரும்ப பிறந்து வந்து அவனை கொல்றான்னு நினைக்கிற ஒரு சின்ன பையன்லாம் இருக்கான். இந்த இந்த அடுத்த இந்த ப்ரூஃப் கேஸ் ஆக்சுவலா இதுல கட்டுக்கதை இல்லை, இது சயின்டிஃபிக்கா இவர் சொன்னார் இல்லையா, ஒரு அஞ்சு பேரு அவங்களாம் கேஸ் ஸ்டடி பண்ணி ப்ரூஃப் பண்ண இதுதான் இதுல இருக்கு. அப்புறம் இன்னும் இது வேற வேற எப்படி மறுஜென்மம் இது இருக்குன்னா, ஆக்சுவலா இந்த பிறக்கிறதுக்கு கனவுல வந்து எங்க பாட்டிக்கிட்டே இல்லை என்கிட்டயோ எங்க அம்மா கிட்டயோ சொல்லிடுவாங்க. ஓகே, இப்போ அது இல்லாம பாத்தீங்கன்னா மௌன சம்பவங்கள் சிலது இருக்கு. அதுல பாத்தீங்கன்னா அவங்க பிறந்ததெல்லாம் ஞாபகம் இருக்கும், ஆனா அதை பத்தி வெளியில சொல்லவே மாட்டாங்க.
ம்.
நான் ஏன் சொன்னா அதனால யாச்சும் வந்துட்டு தெரிஞ்சாலுமே சொல்லாம கமுக்கமா இருக்கிறதுக்கு பேர் தான் மௌன சம்பவம்.
ஓகே, சம்மந்தம் மௌன சம்பவங்கள்.
இப்போ மௌன சம்பவங்கள் மௌன சம்பவங்கள் Silent cases.
அவங்க silent cases.
இது இல்லாம பாத்தீங்கன்னா தெனாலி படத்துல கமலுக்கு பாத்தீங்கன்னா ஒரு பெரிய பயம் சொல்லுவாங்க, தண்ணியை கண்டா பயம், அதை கண்டா பயம்.
ஆமா ஆமா,
இதெல்லாம் ஏன்னா முன்னாடி ஜென்மத்துல ரிலேட்டிவா தான் வருது. சில பேருக்கு தண்ணியை பார்த்தா பயம் இருக்கும், சில பேர் ஹைட்டை பார்த்தா பயம். எதுனா முன் ஜென்மத்துல அதோட ரிலேட்டடா வர்றதுதான்.
அது சார்ந்த காரணமா இருக்கலாம்.
அந்- அந்த ஆபத்துல வந்து இறந்திருப்பாங்க, பயந்துருப்பாங்க.
இதை பற்றி தொடர்ந்து பார்க்க போகிறோம். அதை பற்றி கேஸ் இருந்தால் சொல்லுங்கள்.
ஆ கேஸ் ஸ்டடிஸ். ஆ ஓகே. இப்ப இதை வந்து விளக்கமா ஒரே ஒரு கேஸ் ஸ்டடியை முழுசா நான் உங்களுக்கு சொல்றேன்.
ம்.
அது வந்து நீங்க ஆதாரமா வச்சுக்கிட்டு அப்புறம் அடுத்தடுத்து நீங்க சொன்ன தலைப்புல கூடிய இருக்கிறதுல சின்ன சின்ன கேஸ் ஸ்டடிஸை நம்ம பார்த்துக்குவோம்.
ம். சரி.
முழுசா பார்க்கணும்னா அறிவியல் பார்வையில் மறுஜென்மம்ங்கிற புக்கு பேராசிரியர் கா மணி அவர் வந்து தமிழுக்கு வந்து இவ்வளவு பெரிய தொண்டு கொடுத்திருக்கிறாரு.
பெரிய புக்கு. ஆமா. ம்.
இது ஒரு பலன், மிகப்பெரிய பலனா இருக்கும். ஏன் அப்படி சொல்றேன்னா, இதுல ஜாதி மத வேறுபாடெல்லாம் ஒரு வேறுபாடே கிடையாது.
ம். ம்.
எந்த ஜாதியை சொல்றானோ அவன் அடுத்த ஜாதியை திட்டுற ஜாதியில போய் பிறக்கிறான், திட்டுற மதத்துல போய் அவனே பிறந்தா அந்த மதத்தை உருவா அந்த மதத்தை கொண்டாடுறாங்கிற தகவல்லாம் இந்த மறுஜென்ம ஸ்டடியில வந்து தெரியப்படுது.
ஆ. இல்ல.
இது பெரிய சமூக பொறுப்பான விஷயம்.
ரொம்ப திடுக்கிடும் விஷயங்களா இருக்கே.
இந்த பார்வையை நம்ம வந்து ஒரு சமுதாய பார்வையா பாக்குறதா நம்மளோட நோக்கம்.
ம்.
இப்ப நம்ம கேஸ் ஸ்டடிக்கு போகலாம்.
ம்.
ஆ ஃப்ரெண்ட்ஸ், இந்த அந்த புக்கு வந்து பேராசிரியர் கா மணி எழுதியிருக்குது. இவர் யார் இந்த
P S G P S G college of arts and science கோயம்புத்தூர்ல இருக்குது. அங்கே அங்கே அவர் பேராசிரியர் இருந்தாரு.
இவரே சயின்டிஸ்டா?
அவரே விஞ்ஞானி தான், சயின்டிஸ்ட் தான்.
ஆ சரி,
அவர் வந்து ரொம்ப நாளா எல்லா விதமான ஆராய்ச்சி பண்ணும்போது மறுஜென்ம பத்தின ரிசர்ச்சையும் வந்துட்டு கவனிச்சுட்டு வந்தார். நிறைய ஆர்டிகல், சயின்டிஸ்ட்ல என்ன பண்றாங்கிறத அந்த சயின்டிஸ்ட் கிட்ட இருந்து, குறிப்பா அயன் ஸ்டீவன்சன்ங்கிறவர்கிட்ட வந்து அவங்களோட கேஸ் ஸ்டடிஸ் எல்லாம் இவரோட ரிசர்ச்க்காக எனக்கு வேணும், உங்க கேஸ் ஸ்டடி அனலைஸ் பண்ணிட்டு நான் வந்து தெரிஞ்சுக்கணும்னு இருக்கிறேன் அப்படின்ட்டு
ஓகே. ஓ
ம்.
அவங்களோட டேட்டா பேஸ்ல இருந்து அந்த தகவலை வந்து ஒரு விஞ்ஞானி இன்னொரு விஞ்ஞானிக்கு உதவி செய்யுங்கிற நோக்கத்துல அவர் இந்த
ம். ஆ.
ஆ ஓகே ஓகே.
தகவலாம் கொடுத்து அந்த அடிப்படையில இவர் ரேண்டம் செலெக்ஷனா இப்ப வந்து இவர் எப்படி இந்த புக்கை கொண்டு வந்திருக்கிறாருன்னா, ஆஹ் இப்ப தமிழகத்திலேயோ இல்லாட்டி இந்த மத நம்பிக்கையில இயல்பாவே அவங்களுக்கு மறுஜன்ம நம்பிக்கை இருக்கக்கூடிய கூட்டத்துல மட்டும் எடுத்துக்காம கேஸ் ஸ்டடிய
ம்.
ம் ஓகே.
ம்.
ரேண்டமா அந்த சம்பந்தமே இருக்காது, மறுஜன்மம்னா என்னன்னே பழக்கமே இல்லாத ஆளுங்களும் அல்லது அந்த சொல்லி அவங்க வாழ்க்கையில இல்லாதது அல்லது அந்த மதத்துல கடைபிடிக்காம இருக்கலாம், அவங்களோட கேஸ் அந்த இடத்துல இந்த மாதிரி மறுஜன்ம கேஸ் இருக்காங்கிற ஸ்டடிஸ் எல்லாம் எடுத்துட்டு ஒரு
ஓ ஆமாம் ஆமாம்.
ம்.
தொகுப்பா எல்லாமே கவர் பண்ணிடுற மாதிரி இந்த புக்ல கொடுத்திருக்கிறாரு.
ம்.
ஓகே ஓகே.
அப்புறம் யார் வேணாலும் வெரிஃபிகேஷன் பண்ணக்கூடிய தகவல் நீங்க சொன்ன மாதிரி பிரதீப் சொன்ன மாதிரி இதை இப்பயும் இன்டர்நெட்ல எல்லாம் கிடைக்குது. அயன் ஸ்டீவன்சனோட வெப்சைட்ல போய் பாத்தீங்கன்னா ரிசர்ச் ஆர்டிகல் இருக்குது. இப்ப கூட யார் வேணாலும் போய் வெரிஃபை பண்ணிக்கிற அளவுக்கு ரொம்ப ஃபுல் ப்ரூஃப் மெத்தடா இருக்குதுங்கிறத
நாங்கள் சொல்கிறதுனால நீங்கள் நம்பாதீங்க,
அதாவது இந்த புக்கே உங்களுக்கு டபுள் செக் பண்ண மாதிரி தான். ஒரு சயின்டிஸ்டோட ஒர்க்கை இன்னொரு சயின்டிஸ்ட் வந்து வெரிஃபை பண்ணி
இன்னொரு சயின்டிஸ்ட்
வெரிஃபை பண்ணி சார்.
புக்கா போட்டிருக்காரு.
புக்கா கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது இதுதான்.
ம்.
சரி ஸ்ரீராம், அதுலேருந்து ஏதாச்சும் ஒரு கேஸ் ஸ்டடி சொல்லுங்கள்.
ஆமா, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு கேஸ் ஸ்டடி பார்த்துருவோம். இதுல வந்து ஒரு கேஸ் ஸ்டடி என்னன்னா, ஒரு தலைப்பு கொடுத்திருக்கிறார், கோமதி தான் ரீனா, ரீனாவா அப்படின்னு கேட்கிறாங்க.
ம்.
அப்ப கோமதி யாரு ரீனா யாருன்னா, ஆஹ் முதல் பிறவியில வந்து கோமதி, இப்ப ரீனா அப்படிங்கறத அது தலைப்பு சொல்ல வரோம்.
ம். ம். ம்.
கே மதம் மாறி பிறந்தாங்களா?
இல்ல மதம் இல்ல, ஆனா வேற குலம்.
ம்.
ஓகே
நீங்க சம்பந்தமே இல்லை உங்க ஜா இப்ப நம்ம ஜாதின்னு சொன்னா அந்த ஜாதியே இல்ல, வேற ஜாதி அப்படிங்கிற மாதிரி அதெல்லாமே அவங்க நோட் பண்றாங்க, ஏன்னா ஒரே ஜாதியில பிறக்கிறாங்கன்ட்டு.
வேற ஜாதி. ம்.
இப்ப இந்த கேஸ் ஸ்டடியில அந்த குழந்தை பிறக்குது. பிறந்தோடனே அதோட அப்சர்வேஷன்ஸ் எப்படி இருக்குன்னா, ரொம்ப பெரிய மனுஷன் மாதிரி பாக்குறா பாரு அப்படின்னு சொல்ல குழந்தைங்க சொல்லுவோம் இல்லைங்களா,
ம், ம்.
ஆமாமா.
அந்த மாதிரி அவரோட பிஹேவியர்ஸ்லாம் இருக்குது. அது சாதாரணமா எடுத்துக்கிறாங்க, ஒரு நல்ல திறமையா இருக்குதுன்னு நினைச்சுக்கிறாங்க.
ம்.
அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சுட்டு வந்து எதையோ ஒரு வார்த்தையை சொல்றா.
மாப்பிள்ளை.
ஆஹ் கரெக்ட்.
ஆ.
திடீர்னு ஒரு வார்த்தை என்ன சொல்றா, மாப்பிள்ளைங்கிறா. என்னடா மாப்பிள்ளைன்னு சொல்றான், இந்த வார்த்தையெல்லாம் யாரும் குழந்தைக்கு தெரியாதே.
எத்தன வயசு? இந்த இது?
ஒன்பது மாச குழந்தை.
ஒன்பது மா ஆ
ஆமா, அப்ப
ம்.
ஒன்பது மாசத்துல பேசுறதே பெரிய விஷயம்.
கஷ்டம். அப்ப எல்லாத்துக்கும் ஆச்சரியம், இவ்வளவு இந்த மாதிரி காம்ப்ளிகேட்டட் வார்த்தையை எப்படி சொல்ல முடியுது
<laughs>
ஆ.
அப்படின்ட்டு. அப்புறம் அவங்களுக்கு அதெல்லாம் ஒரு அதிசயமா இருந்தது. அப்புறம் அந்த குழந்தைய வந்து கூட்டிட்டுலாம் அங்க தாஜ்மஹாலுக்கு ஒருத்தர் கூட்டிட்டு போயிருக்கிறாங்க.
ம்.
இந்த குழந்தை ஆக்ரா கிட்ட இருக்க தாஜ்மஹால் கூட்டிட்டு போகும்போது அது அப்படியே அலற ஆரம்பிச்சிருச்சு, பயப்படுது, கத்துது,
ம்.
ஓ!
ம்.
இங்கிருந்து வேண்டாம் வேண்டான்ட்டு. நம்மளாம் தாஜ்மஹால் எப்படா போவோம் அல்லது போயிட்டு வந்தாலும் ரொம்ப பெருமைப்பட்டுட்டு இருப்பாங்க. ஆனா அந்த குழந்தை சின்ன வயசுல கூட்டிட்டு போகும்போது பயப்படுது.
போர் அடிக்கும்.
என்னடா பயப்படுது, அந்த இடத்த விட்டு வரணும்னு அது அமைதியாயிருச்சு.
அப்போ அவங்களுக்கு ஞாபகம் எதுவுமே இல்ல. பூர்வ ஜென்ம இயல்பா பயப்படுது.
ஆஹ் ஏன்னா அந்த ஏன்னா அந்த குழந்தைக்கு இனி பேச்சு வரல முழுசா, பேச்சு வர வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருந்த மாதிரி தான் ஆகுது.
ஆ, ஆ. ஆ, ஆ.
அப்புறம் இந்த இந்த ரீனா என்ன பண்றா, டெய்லியும் கொஞ்ச நாள் கழிச்சு நியூஸ் பேப்பர்லாம் ஏதோ ஒரு படத்தையே பார்த்துட்டு இருக்கிறா.
ம்.
ம்.
இந்த பொம்மை எல்லாம் வரும் இல்ல, படம், நியூஸ் பேப்பர் படம் வர அந்த
ஓகே, ஓகே.
ஆமா.
படத்தையே பாக்குறா, ஏதோ படத்தையே பாக்குறா, அப்படியே தெரிஞ்சுக்கிட்டே இருக்கிறா.
ஆ என்ன படம் அது?
என்ன படம் தேடிட்டு இருக்கா தெரியல.
ஓ!
ம்.
எல்லா பேரையும் பார்த்துட்டு ஆ.
ஆமா, படங்கிறது ஒரு போட்டோ, புகைப்படத்தை தேடுற, யாரோ ஒரு ஆளோட புகைப்படம் எல்லாம் தேடிட்டு இருக்கிறா.
ஓ! ரைட்.
ஆஹ் அதோட நோக்கம் என்ன பின்னாடி சொல்றாங்கன்னா, அவங்க ஒரு உறவுக்காரர் யாரோ தேடுறாங்க, அவங்க வீட்டுக்காரர் யாரோ வருவாரா அப்படின்ட்டு. என்னடா வீட்டுக்காரன்னு சொல்றீங்கன்னா, அந்த பெண் கொஞ்சம் கொஞ்ச நாள் வளர்ந்ததுக்கு அப்புறமா வந்து எனக்கு குழந்தைங்க எல்லாம் இருக்கிறாங்க, என் குழந்தைங்க மூணு பசங்க இருக்கிறாங்க, மூணு குழந்தைங்க இருக்கிறாங்க, எங்க வீடு வந்து வேற, இது என்ன எங்க வீடே இல்லை அப்படின்னா இப்ப நம்ம உளர்றா அப்படின்ட்டுலாம் சொல்றா.
ம். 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 ம்.
அப்புறம் சில நாள் மாடியில அவங்க வீட்டுல போய் உட்காந்து வேடிக்கை காமிக்கும்போது எங்க வீடு அங்கேதான் இருக்குது, அதுக்கிட்டதான் இருக்குது அப்படின்லாம் சொல்றா.
ஆ.
சரிப்பா அவங்க வீட்டுக்கு போனா அவங்க அம்மா வந்து கூட்டிட்டு போனா தெருவுல இறங்கினோடனே அப்படியே பார்த்தோன்னே அது திகைச்சு போயிடுது, ஐயோ கரெக்டா புரியலையே அப்படின்ட்டு போயிடுது.
ஆ.
அப்புறம் விட்டுடுது. அப்புறம் வந்து இன்னொரு நாள் கொஞ்ச நாள் கழிச்சுட்டு அவங்க வீட்டுக்கு வந்து ஆஹ் ஒருத்தர் வராரு, ஷியாம் பாபுன்னு அவர் பேரு.
ஓகே.
ஆஹ் முதல் முதல்ல அந்த அந்த ஆள் அவர் யாருன்னா, அந்த நபர் வந்து இப் அந்த குழந்தையோட அப்பா ஆபீஸ்ல ஒர்க் பண்ற ஒரு ஸ்டாஃப்.
ஓகே. நார்மல்.
அவர் வீட்டுக்கு ஏதோ ஒரு காரணத்துக்காக ஒரு பார்சல் ஏதோ கொடுக்க வந்திருக்கிறாரு. அது இந்த குழந்தை பார்த்தோன்னே அப்படியே மெய் சிலிர்த்து போயிடுச்சு.
ம்.
அப்படியே, ஏன்னா அந்த குழந்தையோட முற்பிறவி கணவன் அவர்.
ஓ!
அப்படியே ஓடி போயிட்டு இப்ப கணவனை பார்த்தா அவங்க என்ன பண்ணுவாங்க, கலாச்சார பத்தி ஓடி ஒளிஞ்சு, நீங்க வட இந்தியர்கள் பாத்தீங்கன்னா சேலையை முக்கார்ல போடணும், அது மாதிரிலாம் செய்ய ஆரம்பிச்சிருச்சு.
ஆ. ஒளிஞ்சுப்பாங்க. சரி.
ஆ.
அவருக்கு அப்படியே ஒரு ஆச்சரியம். அப்புறம் வீட்டுல வந்துட்டு அவருக்கு இதை கொடுங்க, செய்து கொடுங்க, அவங்களுக்கு ஏதாவது ஏதாவது சாப்பிட கொடுங்கன்னு சின்ன குழந்தை கேட்குது, திரும்ப அவங்கள்ட்ட ஏதாவது கொடுங்கன்ட்டு. அப்புறம் அவர் போனோடனே, ஏன்பா அவருக்கு ஏதாவது கிஃப்ட் எல்லாம் கொடுக்கல, நீங்க ஏதாவது கிஃப்ட் கொடுக்கலாம்லப்பா அப்படின்னு அவர்கிட்ட ரொம்ப உறவு கொடுத்துடுது. இவர்தான் என்னுடைய கணவர்னு அந்த குழந்தை சொல்லிடுச்சு
அதான் வீட்டுக்கு மாப்பிள்ளை வந்திருக்காரு ஏன் பண்ணலன்ற மாரி.
அப்படிங்கிற மாதிரி கேட்டுடுச்சு.
ஆ, ஆ.
உடனே அவரே பண்ணுது, அவர் எப்ப வருவாருன்னு எதிர்பார்த்துட்டு இருக்குது, அவரை கூப்பிடணும், அவர் வீட்டுக்கு போகணும் அப்படின்னு ஒரு நாள் வீட்டுக்கே கூட்டிட்டு போறான்னு கூட்டிட்டு போறாங்க. இந்த தடவை என்னன்னா அவளே வழியை கரெக்டா கண்டுபிடிச்சிட்டா. கொஞ்சம் வளர்ந்தவனே ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணிக்கிறா. இப்படியே போனதை எங்க வீட்டுக்கு போனோம், அந்த வீட்டுக்கு எல்லாம் போறா.
ம்.
போறப்ப வந்து அந்த கணவன் அவங்க வீட்டுல எல்லாம் ஆபீஸ்ல இருக்கிறார். போனோடனையும் ஏதோ சொந்த வீட்டுக்கு போற மாதிரியே ரொம்ப யதார்த்தமா போறா. அவளோட நடவடிக்கை இதெல்லாம் அப்சர்வ் பண்ணி சொல்றாங்க.
ம்.
போனோடனே இங்க இருக்குது, ஓ இதெல்லாம் என்னோட பொருள், அவங்களோட மாமியாரு எல்லாம் பாக்குறாங்க.
ம்.
குழந்தைங்க குழந்தைய பார்த்தா திடு திடுக்கிட்டுடுச்சு. ஏன்னா குழந்தை ரொம்ப பெருசா இருக்குது.
இ இப்போ இ இப்போ இந்த அஹ், குழந்தை இறந்து அடுத்த ஜென்மம் பொ- பிறக்கிற வரைக்கும் அவர் கணவன் வந்து அப்படியே தான் இருக்கிறாரு.
இவங்களோட இல்ல அவரு
ஆஹ் அது அது சொல்றேன் பாருங்க.
மேரேஜ் முடிஞ்சிட்டா?
அது அது வந்து பார்த்துட்டே இருக்கிறாரு. இந்த இந்த கோமதி இந்த இந்த பிறவில ரீனான்னு தானே அந்த பொண்ணோட பேரு.
ம்.
அந்த பாப்பா வந்து அவங்க வீட்டுக்காரர் எப்ப வரணும், அவர் வீட்டுக்கு போகணும், அடிக்கடி போகணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தது.
ஆ ஓகே, அதான் வீட்டு காட்டுறது.
அந்த வீட்டுக்கு போனோடனே குழந்தைங்களா பார்த்தோன்னே எல்லாம் பெரிய வயசு குழந்தைங்களா ஆயிட்டாங்க, எல்லாம் விசாரிக்கிறாரு.
ஆ, அவ குழந்தை பெரிய ஆகிட்டாங்க.
ஆமா, அப்புறம் பார்த்தா ஒரு இடத்துல இன்னொரு பொம்பளை இருக்கிறாங்க.
ஓகே. ஆ, ஓ my God.
ஏன்னா அவர் ரெண்டாவது இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டாரு. ஆஹ் அவர் ரொம்ப ஷாக் ஆயிடுச்சு.